அனைவருக்கும் வணக்கம். RR food production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்செயல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டி செஞ்சுறோம். இன்றைக்கி நம்ம வரகரிசியில் அடை செய்ய போகிறோம். வரகில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். வரகு நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும். பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யும். வாரத்துக்கு ஒரு முறை இதே போல் வரகரிசியில் நம்ம பிள்ளைங்களுக்கு வரகுல அடை செஞ்சு கொடுங்க. ஒரு கப்பு வரகரிசி, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு, இது மூணுத்தையும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 காஞ்ச மிளகாய், 2 பூண்டு, 2 டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா மிக்சியில் மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க இந்த அரிசியெல்லாம் பருப்புலாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு எதுவும் புளிக்க தேவையில்லை. 2 வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அதை அப்படியே அந்த மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேட்சபிளாக நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பரான சுவையான வரகரிசி அடை செஞ்சுருக்கேன். இதை போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சத்து மாவு நம்மக்கிட்ட ரெடி பண்ணியிருக்கோம். 33 பொருட்கள் போட்ட சத்து மாவு ஒரு கிலோ வந்து 499 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ABC readymade mix, no sugar added, amla, beetroot, carrot வெறுமனே அப்படியே நாங்கள் அரைச்சி தரோம். கோதுமை மாவு வெள்ளை கொண்ட கடலை சேர்ந்து அரைச்சி தரோம். ரொம்ப சூப்பரான கோதுமை மாவு. உங்களுக்கு.